வணக்கம். Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு சைட் டிஷ் தான் பண்ண போகிறோம். சாத்துக்கு தொட்டுக்கிற மாரி சாத்துக்கும் தொட்டுக்கலாம், பிசைஞ்சும் சாப்பிடலாம். குடமிளகாய் கறி சிம்பிள் மெத்தட், குயிக் மெத்தடில் பண்ண போகிறோம். இப்போ நான் இதில் எலுமிச்சட்டி காய வச்சு எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு தாளிச்சுன்ட்டேன். உடச்ச உளுத்தம் பருப்பை போடுறேன். எல்லாமே தேவையான அளவு தான். நல்லா இந்த உளுத்தம்பருப்பு செவந்து வறுபட்டு வரணும். குயிக் வெர்ஷனில் பண்ணிடலாம். அது ரொம்ப ஈஸியாக. ஃபுல் ஃபைபர், நார்த்தில் உள்ளது, நார்ச்சத்து இருக்குது, விட்டமின்ஸ் நிறைஞ்சது, மினரல்ஸ்லாம் நிறைஞ்சது, ஹெல்த்துக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, இதில் எல்லாமே இருக்குது. குடமிளகா கறி, குடமிளகாயில் சாதம் பண்ணலாம், குடமிளகா சாம்பார் வைக்கலாம், குடமிளகா வத்த குழம்பு பண்ணலாம், இந்த மாதிரி குடமிளகா கறி பண்ணலாம், குடமிளகா குழம்பு போடலாம் சாம்பாரில். அதுக்கப்புறம் வத்த குழம்பு வைக்கலாம், காரக்குழம்பு வைக்கலாம், அப்புறம் பொங்கல் சாம்பார் வைக்கும்போது அதில் வைக்கலாம். எழுகறி கூட்டு குழம்பு அப்படிம்பா திருவாதிரம் போது அதுலேயும் போடலாம், எதில் வேணாலும் போடலாம். இப்போ நான் நல்லா நறுக்கி அலம்பி உப்பு மஞ்சள் பொடி போட்டு ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு அப்புறம் மறுபடியும் அலம்பி வச்சுருக்கேன். அதை இப்போ போடுறேன். இப்போ இதுக்கு மிளகாத்தூள் போடணும். இது நறுக்கினா சுருங்கி போயிடும், வதங்கின உடனே சுருங்கிடும். அதனால கொஞ்சமாக சுத்தமாக பார்த்து போட்டுருந்தா போதும். இதுக்கு மசாலா ஐட்டங்கள்லாம் நிறைய தேவைப்படாது. வெறும் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் தான். அதுக்கு சிம்பிள் மெத்தடில் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இது கல் உப்பு போட்டுக்க வேண்டாம், சால்ட் உப்பே போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுட்டா போதும். இது வதங்கி சுருங்கி போயிடும், அவ்வளோதான். இப்போ இது நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் பார்ப்போம். இந்த குடமிளகாய் கறி வதங்கிட்டு நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த சர்விங் பவுலுக்கு இதை மாற்றிடலாம். இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம், என்ன வேணாலும் இப்போ பண்ணி சாப்பிட்லாம். இதுமாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கோ. இதேமாரி நீங்களும் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.